மிரட்டுறதுனால என்ன இருக்குது?
வெளிப்படையா
உண்மையை தானே கேட்கிறேன்.
அது தெளிவாக தான் கேட்குறேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஊர் தான். இப்ப எத்தனை பேருமே கேட்கல செய்யல. இதை வந்து சொல்றீங்களே, இது என்ன கருத்துக்காக நீங்க வந்து கேட்கறீங்க?
இல்லை, எந்த மதம் மதம் இந்த அப்படின்னு சொல்ல மாட்டேங்க.
அது என்ன மதம் இல்ல, அப்படி கேட்கக்கூடாது. அவங்க என்ன பாணியில நீங்க என்ன பொறுப்புல இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, எதுக்காக வந்து இப்போ பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்றீங்களே, இதுக்கு என்ன காரணம்?
நான் சும்மாவே பக்கத்து வீட்டுல நல்லா இருக்கும்னு நினைப்பேன். சும்மாவே.
இல்ல, அது எல்லாமே இயற்கை.
அது இயற்கை அது வந்து
அது இயற்கை. நானும் நினைப்பேன், நீங்களும் நினைப்பீங்க.
அது இயல்பு.
அடுத்தவங்களுக்கு அப்படிதான் நினைப்பாங்க.
ஆமா,
ஒன்று அப்படிதான்.
அப்போ இது நோக்கம் என்னன்னா, நான் பார்த்து நல்லா இருக்கும்னு நினைச்சனால எனக்கு வல்லரசு கட்சின்னு ஒரு கட்சியில ஒரு 5 மாவட்டத்துக்கு தலைவர் போச்சு.
இப்படி சொல்லுங்க.
அப்படி சொல்லுவாங்க
அதனால தெரியாதனால
எனக்கு.
விளக்கம்.
கேட்கிறோம்.
ஆனா அந்த நோக்கத்துக்காக பேசுறேன்னு வாங்கல, கட்சியில பெரிய ஆள் ஆகட்டும்னு பேசுறான் இல்லை.
இல்ல இல்ல, அதை பத்தி நாங்க பேச வரல.
ஆனா அதுலயும் இருக்கு ஆன்மீகவாதியாகவும் பார்த்தீங்கன்னா sivayogi ன்னு ஒருத்தர் சென்னையில இருக்காரு, அவரும் பாருங்க.
சரி,
நீங்க ஆன்மீகம் பேசுனாலும் அரசியல் பேசினாலும் எனக்கு தெரிஞ்சதை பேசுவேன். நான் எப்படி இருந்தாலும் எனக்கு
அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. நல்ல கருத்தை யார் வேணாலும் சொல்லலாம். அதை எல்லாரும் கேட்கக்கூடிய தன்மை எல்லாருமே இருக்கு.
எப்படி நோக்கம்னா ஊர் நல்லா நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும், இதுதான் நோக்கம். தலைவராக இருக்கிறது ஆன்மீகவாதியெல்லாம் அதெல்லாம் அப்புறம்.
நம்ம ஊர் மட்டும் சொல்றியா, எல்லா பக்கமும் சொல்றியா?
இங்கே ஆரம்பிச்சு எல்லா ஊரும் ஆரம்பிச்சிருக்கேன்.
புரியுதாமாப்பா? அந்த தான்
அதை தேவை
நான் என் இடத்துல
ஏன்னா ஊர், ஏன்னா நம்ம இருக்கிற ஊர் இது, அதனால அது அந்த இது வரக்கூடாது இல்லையா?
இல்ல, அதனால தவறு இல்லை.
எல்லா ஊர்லக்கும் இது சந்தோஷம்.
நல்ல கருத்தை யார் வேணாலும் சொல்லலாம். அதை நம்ம கேட்கற வேணும்.
பிறந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாமே.
அதனால ஒண்ணும் தவறு கிடையாது.
ரைட்டு.
ஏன்னா நம்ம வந்து அதை சொல்றோம்னு சொன்னா யாரோ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, கண்டிப்பா. இவ்வளவுதான் பேசுற செய்யறப்ப நீ என்ன பண்ற, இது பண்ற.
சைக்கிளை
வல்லரசு கட்சி, வல்லரசுன்னு ஒரு கட்சி இருக்கு.
வேற சைக்கிள்.
சரி சரி.
நம்ம நாடு வளர்.
அரசியலா இல்ல இது மட்டும் தானா? கொள்கையே இதுதானா?
அரசியல் தான் கொள்கையே. மனுஷன் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும்.
அதுக்கு உங்க கட்சியில என்ன கொள்கை என்ன? நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா கொள்கை என்ன?
கொள்கை எதனாலெல்லாம் மனுஷனுக்கு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்களா? ஜாதி, மதம், கோயில் குளம். கோயில் குளம்னா நான் இதை கும்பிடுவேன், நான் அதை கும்பிடுவேன். சாக்கடை, ரோடு, இதெல்லாம் வந்து சொந்த வீடு இல்லாமல் இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னா தனி மனுஷனுக்கே புரிதல் இல்லை. இதெல்லாம் இன்னொரு ஆள் வந்து செய்யணும்னு நினைக்கிறதுனால தான் ஊருக்கு நாட்டுக்கு கஷ்டம். இன்னொரு அரசியல்வாதி நம்பி ஓட்டு போடுவீங்களே, அவன் வந்து செய்வான் நம்புறதுனால தான் நானும் சொல்கிறேன், உங்களோட சேர்ந்து செய்யுங்க. நீ இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்த அரசியல்லாம் இருக்காது. இது வல்லரசு.